சாண்டில்யனின் ராஜதிலகம் அத்தியாயம் 74. மாயா தேவி. மறுநாள் நடந்த மந்திராலோசனையில் அந்த திட்டத்தை இளவரசன் விளக்கும் வரையில் அதை பற்றி எதுவுமே அறியாத மைவிழி மனத்தில் இல்லாத பொல்லாத சந்தேகங்களையெல்லாம் எழுப்பிக் கொண்டாள். ஆதலால் வெள்ளி முளைப்பதற்கு சற்று நேரத்திற்கு முன்பே இளவரசனுடன் மாளிகைக்கு வந்தாள். ஆனாலும் இரவின் முக்கால் பாகத்தை தூக்கமின்றியே மரகத பஞ்சனையில் இளவரசன் அன்பு பிணைப்பில் கழித்து விட்டாள். ஆனாலும் மாளிகையில் தனது அறையின் பின்புறம் உறக்கம் பிடிக்காமலேயே கட்டில் புரண்டு கொண்டிருந்தாள். உதயகால தாரைகள் ஊதியது காதில் விழவில்லை. மன்னரை எழுப்ப பணிமகள் ஒருத்தி மன்னன் இருந்த அறைக்கு முன்பாக எழுப்பிய யாழிசை ஒலி கூட அவள் உணர்ச்சிகளைத் தொடவும் வலிமையற்றதாயிற்று. சோலையில் காலையில் கூவிய பட்சி ஜாலங்களின் ஒலி காதலில் பிணைப்புண்டு இரவை கழித்துவிட்ட அந்த ஏந்திழையை எழுப்ப இயலாதது ஆயிற்று. நீண்ட நேரமாகியும் எழுந்திராததால் அவளை எழுப்ப பணிமகள் ஒருத்தி கதவை சற்று அதிகமாக தட்டவே மெல்ல கண் விழித்த மைவிழி செல்வி கதவை திறந்து வாயிற்படிக்கு அப்பால் இருந்த பணிமகளை நோக்கி, ஏன் இடிக்கிறாய் கதவை? என்ன அவசரம் வந்துவிட்டது உனக்கு என்று சீற்றத்துடன் வினவினாள் அரை தூக்கத்தில். பணிமகள் மைவிழியை உற்று நோக்கினாள். அவள் குழல் கலைந்த அலங்கோலம், அங்கிருந்த முத்துச்சரம் மாட்டலாக தொங்கி சிதறியிருந்த வினோதம், நவரத்தின ஆரம் புரண்டு கிடந்த முறை, ஆடை கலந்து கிடந்த விபரீதம், இவை அனைத்தையும் கவனிக்கவே செய்த பணிமகள் புன்முறுவல் கொண்டு, அவசரம் எனக்கில்லை அம்மணி என்று தலை தாழ்த்தி, வேறு யாருக்கு? இளவரசருக்கு. இளவரசருக்கா? போலி வியப்பிருந்து கடல் மல்லை கட்டழகியின் கேள்வியில், ஆம், என்ன அவசரமோ? நீங்கள் நீராடி புத்தாடை புனைந்ததும் மந்திராலோசனை ஆரம்பிக்குமாம் மன்னர் அறையில். எத்தனை நாழிகைக்கு? உதயம் கழிந்து 6 நாழிகைகளுக்கு பிறகு. இப்பொழுதே 2 நாழிகைகள் ஓடிவிட்டன. பணிமகள் மறைமுகமாக தான் அதிகமாக தூங்கிவிட்டதை உணர்த்துகிறாள் என்பதை புரிந்து கொண்ட மைவிழி அவளை நோக்கி புன்முறுவல் கோட்டினாள். சரி சரி, சீக்கிரம் நீராட்டத்திற்கு ஏற்பாடு செய் என்றும் உத்தரவிட்டாள். பணிமகள், எல்லாம் சித்தமாயிருக்கிறது என்று கூறினாள். இருவரும் நீராட்ட அறையை அடைந்ததும் மங்கள நீராட்டத்திற்கான வாசனை திரவியங்களும் நீராடியதும் உடலை போர்த்தி கொள்ள பொன்னாடையும் சித்தமாயிருப்பதை பார்த்து மகிழ்ந்தாள். மகிழ்ச்சியுடன் பணிப்பெண் நீரூற்ற நீராட்டத்தையும் முடிக்கொண்டாள். பிறகு பொன்னாடையில் பொன்னான உடலை நன்றாக மூடிக்கொண்டு தன் அறை அடைந்து புத்தாடை புனைந்து புதுமலர் சூட்டி திலகமிட்டு இரண்டு ஓர் ஆபரணங்களை மட்டும் மாற்றிக்கொண்டாள். பிறகு கிளம்பினாள் பரமேஸ்வரன் அறையை நோக்கி. அங்கு வாயில் காவலில் இருந்த வீரன் தலை வணங்கி வழிவிட அறைக்குள் புகுந்தாள். மலைத்து நின்றுவிட்டாள் சில வினாடிகள். அறையில் மந்திராலோசனைக்கு அனைவரும் கூடியிருந்தனர். தன் ஒருத்திக்காகத்தான் அனைவரும் காத்திருக்கிறார்கள் என்பதை உணர்ந்ததால் வெட்கம் ஓரளவு அச்சமும் அடைந்து பரமேஸ்வரர் வர்மனை நோக்கினாள். அவள் பார்வையில் அச்சம் இருந்தது, வெட்கம் இருந்தது, பெருமிதமும் இருந்தது. பாராளும் பல்லவ மன்னனும் சிற்பத்திலும் போரிலும் வல்ல பல்லவ இளவலும் பலபத்ரவர்மனும் மற்றும் இரண்டு உப தளபதிகளும் தனக்கு முன்னாலேயே ஆசனங்களில் அமர்ந்திருப்பதையும் தனக்கு மட்டும் ஓர் ஆசனம் தனித்து போடப்பட்டிருந்ததையும் கண்ட மைவிழி, போரில் வல்ல இவர்களெங்கே, நான் எங்கே, எனக்காக இவர்களை காக்க வைத்து விட்டேனே என்று உள்ளூர சொல்லிக்கொண்டு சில வினாடிகள் சிலையில நின்று விட்டாள். மகளே, உட்கார் என்ற பரமேஸ்வரவர்மனின் கம்பீரமான குரலோசை அவளுக்கு தைரியமூட்டவே அவள் ஆசனத்தை நாடிச் சென்று அமர்ந்தாள். அவள் அமர்ந்ததும் அரை கதவிடம் இருந்த காவலன் கதவை இழுத்து சாத்தினான். அன்று பரமேஸ்வரவர்மன் திடகாத்திரனாக உட்கார்ந்திருந்ததையும் அவன் மார்புக்கட்டு பலமாயிருந்தாலும் அதில் இரத்தக்கரையோ பச்சிலைக்கரையோ எதுவும் இல்லாமல் அது சுத்தமாயிருப்பதையும் மன்னன் முகத்தில் நல்ல தெளிவு இருந்ததையும் மைவிழி கவனித்தாள். சீனன் சிகிச்சையின் அற்புதம் அது என்பதை உணர்ந்ததால் அவன் எங்கே காணோம் என்று அறையை சுற்றுமுற்றும் நோக்கினாள். கோடிச்சாளரத்தின் அருகில் செண்பக கிளையின் கீழ் அவன் ஓரமாகச் சாய்ந்து நிற்பதையும் கண்டாள். அவன் மந்திராலோசனையில் கலந்து கொள்ளாவிட்டாலும் அங்கு நடக்கும் பேச்சு விவரங்களை அவன் கவனிப்பான் என்பதிலோ சமயத்தில் இளவரசன் அவனை கலந்து கொள்வான் என்பதிலோ அவளுக்கு சிறிதும் சந்தேகம் இல்லாததால் தனது கண்களை அவனிடமிருந்து மன்னன் மீது திருப்பினாள். அவன் சாதாரணமாகிவிட்ட அந்த சந்தர்ப்பத்திலும் அவள் கண்கள் ஓடிய திசையை கவனித்த இளவரசன், யாங்சின் இங்கிருப்பதால் எந்த தவறும் இல்லை, அவன் வேறு நான் வேறு அல்ல என்று கூறினான்.
இனி மந்திராலோசனையை துவக்கலாம் என்றும் சொன்னான். சிறிது மௌனத்திற்கு பிறகு பரமேஸ்வரவர்மன் தன் எதிரிலே அரை சக்கர வட்டமாக அமர்ந்திருந்தவர்களை நோக்கி கூறினான். காஞ்சி மாநகரை விட்ட பிறகு இப்பொழுதுதான் இத்தகைய ஒரு மந்திராலோசனை நடக்கிறது என்று. ஆம் என்றான் பலபத்ரவர்மன். பரமேஸ்வரவர்மனின் கண்கள் பலபத்ரவர்மன் மீது நிலைத்தன. அது மட்டுமல்ல, இருமுறை தோல்வியுற்ற பிறகு இப்பொழுதுதான் கூடி பேச முயல்கிறோம் என்று பல்லவர் பரமேஸ்வரவர்மன் கூறினான். அவன் சொற்களில் சோர்வும் இல்லை, உற்சாகமும் இல்லை, உறுதியே இருந்தது. அந்த உறுதியுடன் தொடர்ந்தான் பேச்சை. காஞ்சியை நாம் கைவிட்டோம். கோயில்களையும் சிற்பங்களையும் பாதுகாக்க இங்கு போரிட முயன்றோம். நம்மை விட பல மடங்கு மேதையான ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபரால் முறியடிக்கப்பட்டோம். இல்லை இல்லை, கங்க மன்னனால் என்று குறுக்கிட்டான் பலபத்ரவர்மன். பூவிக்ரமன் ஆயுதம், அதை ஏவியவர் ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர். ஆகையால் நமது மந்திராலோசனை எந்த வழியில் சென்றாலும் அது ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லவரை பற்றியதாகவே இருக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டான் பரமேஸ்வரவர்மன். அதுவரை பேசாமடந்தையாக இருந்த மைவிழி செல்வி, அவரையும் மீறும் மேதை ஒருவர் இருக்கிறார் என்று குறுக்கே புகுந்து தனது கருத்தை தெரிவித்தாள். அனைவர் கண்களும் அவளை நோக்கி திரும்பின. மன்னனை குறுக்கிடும் அந்த மடந்தையின் துணிவை எண்ணி அச்சமும் உற்றனர். அவர்கள் தன்னை கவனிப்பதை அறிந்ததும் அதை பற்றி லட்சியம் செய்யாமல் சொன்னாள் மைவிழி செல்வி. ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் பெரிய மேதை, போர் நுணுக்கங்களை அறிந்தவர். இருந்த இடத்திலிருந்தே சதுரங்க காய்களைப் போல் படைகளை நகர்த்த வல்லவர். ஆனால் அவரை விட பல படிகள் அதிகமாய் அதிதீட்சண்யமாய் அறிவை உடையவராய் இருக்கிறார் விக்ரமாதித்த மன்னர். அவரை நீங்கள் கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் மந்திராலோசனை நடத்தினால் அது வீண் யோசனையாகும். உண்மை என்று ஆமோதித்தான் ராஜசிம்ம பல்லவன். இளவரசரை சிறை மீட்க என்னிடமும் விளிந்தை போரை நிறுத்தி திரும்பிச் செல்ல உத்தரவிட்டு ரங்கபதாகா தேவியிடமும் ஓலைகளை கொடுத்து அனுப்பியவர் விக்ரமாதித்த மாமன்னர் என்றும் சுட்டிக்காட்டினாள் மைவிழி.
அது மட்டுமல்ல, என்னை சிறை செய்ய ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் உத்தரவிட்டு இருந்தும் என்னை திரையநேரிக்கு அருகில் பார்த்தும் பாராதது போல் சென்றவர் விக்ரமாதித்தர். ஆகவே ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லவர் திட்டம் முடிவானது என்று சொல்ல முடியாது என்றான் இளவரசன். இருவர் சொல்லையும் கேட்டுக்கொண்டு பதிலேதும் கூறாமல் பல வினாடிகள் மௌனமாக இருந்த பரமேஸ்வரவர்மன் பல்லவ தளபதியை நோக்கி, உமது அடுத்த திட்டம் என்ன என்றும் வினவினான். இருவர் சொல்வதிலும் பொருள் இருக்கிறது என்றான் பலபத்ரவர்மன். ஆகவே நாம் விக்ரமாதித்த மன்னரையும் கண்காணிக்க வேண்டும் என்று திட்டமாக அறிவித்தான் பல்லவ இளவல். பரமேஸ்வரவர்மன் தனது புதல்வனை நோக்கித்தான். அதற்குத்தான் இந்திரவர்மர் தமது ஒற்றர்களை அனுப்பியிருக்கிறாரே என்று கூறவும் செய்தான். விக்ரமாதித்தரின் சித்தத்தை அறிய ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபரே திணறுகிறார். அப்படி இருக்க சாமானிய ஒற்றர்கள் என்ன செய்ய முடியும்? படைகளை பற்றி விஷயங்களை சேகரிக்கலாம், செய்தி அனுப்பலாம். ஆனால் அதல்ல முக்கியம். விக்ரமாதித்தர் மனதில் உள்ளதை அறிய வேண்டும் என்றான் இளவல். இந்த சமயத்தில் ஓர் உபதளபதி குறுக்கிட்டு, விக்ரமாதித்த மன்னரை யார் அணுக முடியும் என்று வினவினான். கவிகள் அணுக முடியும் என்று பதில் சொன்னான் பல்லவ இளவல். பரமேஸ்வரவர்மனின் கண்களில் சந்தேகம் படர்ந்தது. ஆச்சாரியரை வேவுகாரராக பார்க்கிறாரா ராஜசிம்மன் என்று வினவினான் மன்னன். இல்லை, அந்த உத்தேசம் இல்லை. வேறு யாரை அனுப்பி விக்ரமாதித்தன் சித்தத்தை அறிவாய்? ஒரு மாயாதேவியை அனுப்பப் போகிறேன் என்ற இளவரசன் மைவிழியை சுட்டிக்காட்டினான். பரமேஸ்வரவர்மன் மீசை ஒரு முறை பயங்கரமாக அசைந்தது. கண்களில் கனல் பறந்தது. பெண்களை முன்னிட்டு பின்னால் நின்று போரிட சிகண்டி அல்ல பரமேஸ்வரவர்மன் என்ற சொற்களில் உஷ்ணம் தொனிக்க கூறினான் பல்லவ மன்னன். தவிர இவள் என்று ஏதோ சொல்லத் துவங்கியதை குறுக்கிட்டு மறித்த இளவரசன், என் பிற்கால மனைவி, பல்லவ சாம்ராஜ்யத்தின் பிற்கால ராணி, அவள் கௌரவத்தில் எனக்கும் அக்கறை உண்டு என்று கூறினான். அதை கேட்டதும் பிரமித்த தந்தையையும் மற்றோரையும் நோக்கி மெல்ல மெல்ல தன் திட்டத்தை விவரிக்கலானான் பல்லவ இளவல். பல்லவ சாம்ராஜ்யத்தை மீட்கவும் சாம்ராஜ்யமாக விஸ்தரிக்கவும் அஸ்திவாரமான திட்டம் அது. அதை கேட்டு மன்னனும் மற்றோரும் வியந்தனர். மைவிழி மட்டும் திகைத்தாள். தன்மீது பல்லவ சாம்ராஜ்யத்தின் பெரும் சுமை ஏற்றப்படுவதையும் உணர்ந்தாள்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.